ஸோ ஆதங்கப்பட்ட இயக்குனர். உங்களோட கருத்தை பதிவிடலாம். ஸோ அதாவது விஜய் சேதுபதியை வந்து இயக்குனர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரவீன்காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்க கண்டெஸ்டண்ட்டை பேச விடுங்க, ஸோ அவங்க பேசும்போதே வந்து NoseCut பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ப்ரெஸ் மீட்டில், இன்டர்வியூவில். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லலாம். So Vijay Bigg Boss Vijay T V ஷோவில் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து போட்டியாளர்களை பேச விடாமல் இவரே பேசி NoseCut பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்காரு சொல்லிட்டு இயக்குனர் பிரவீன்காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு இன்டர்வியூவில். ஸோ எனக்கும் பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. என்னடா போட்டியாளர்களை பேச விட மாட்டார், எல்லாருமே NoseCut பண்ணி விடுறாருன்ற மாதிரி இருந்தது. ஸோ இவர் சொல்கிறது சரிதானான்றது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் செய்வது சரியா தவறான்றதை கமெண்ட்டில் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அதாவது போட்டியாளர்களை வந்து பேச விடாமல் இவரே பேசுகிறாரு. அதே மாதிரி NoseCut பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பண்ணிகிட்ருக்காரு.
ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். ஸோ இவராலே பிக் பாஸ் ஷோ வந்து நமக்கு போர் அடிச்சிரும் போல் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆல்ரெடி போர் அடிச்சிருச்சு தான், ஆனால் இதுக்கப்புறமும் ரொம்ப போர் அடிக்கும் போல் இருக்குது. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பேசுகிற விதமும் ச செட் ஆகலை. ஸோ கமல்ஹாசன் சார் அவர் மாதிரி வரல. ஸோ உங்களோட கருத்துக்களை பதிவிடலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இயக்குனர் பிரவீன் காந்தி அவர்கள் வெளியே வந்து சொல்லியிருக்காங்க இன்டர்வியூவில், விஜய் சேதுபதி சினிமாவில் எனக்கு ஜூனியர், பிக் பாஸ் எனக்கு சீனியர், அவர் எதிர்த்து பேசலாம்னு எனக்கு தெரியலை. திரு விஜய் சேதுபதி அவர்களே, போட்டியாளர்களை கொஞ்சம் பேச விடுங்க, நீங்கள் யாரையும் பேச விட மாட்டீங்க. நீங்கள் பிஸி டைமில் பிக் பாஸ் வந்திருக்கீங்க, ஆனால் இந்த பிஸிக்கு நாங்கள் ஆள் இல்லை. அவங்க ஏதாவது சொல்ல வர்றதுக்குள்ளே நீங்கள் அவங்கள NoseCut பண்ணுறீங்க, அதை கொஞ்சம் மாற்றிக்கணும்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. அவருக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு சொல்கிறத தான் நீங்கள் கேட்கணும் யோசிக்கிறாரு. அதாவது விஜய் சேதுபதி வந்து யோசிக்கிறாராம் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட பிக் பாஸ் வந்து அவரோடது மாதிரி பண்ணுறாரு சொல்லிட்டு இயக்குனர் பிரவீன் காந்தி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம போட்டியாளர்களை விட்டுருவோம், ஆங்கரிங் பண்ணுறாங்கள இவங்கள பற்றி நம்ம பேசலாம். ஸோ ஜாலியாக பேசுவோம். கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணலாம். ஸோ பிரவீன் காந்தி அவர்கள் சொன்னது கரெக்டாக, அதாவது பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே வந்து போட்டியாளர்களை வந்து பேச விடாமல் ஏதாவது ஒன்று பேசினாக்கா அவங்கள NoseCut பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்காரா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறவங்க video so Bigg Boss housemates நிறைய விஷயங்களை திருத்திக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவரும் சில விஷயங்களை திருத்திக்கணும்ல, அடுத்தவங்கள பேச விடணும்ல. ஸோ ஏதாவது பேச வந்தாங்க கூட நோ NoseCut பண்ணுற மாதிரி பண்ணி விட்டுறாரு. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். அதாவது என்னென்னா, விஜய் சேதுபதி வந்து போட்டியாளர்களை பேச விடாமல் இவரே பேசுகிறதாகவும், அதாவது ஏதாவது ஒன்று கேட்டாக்கா NoseCut பண்ணுற மாதிரி பேசி விடுறதாகவும் இயக்குனர் பிரவீன் காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர்ஸ். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பிரவீன் காந்தி அவர்கள் சொன்னது சரியா? உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம். எனக்கும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா விஜய் சேதுபதி வந்து பிக் பாஸுக்கு ஆங்கரிங் பண்ணும்போது அந்த மாதிரி தான் மற்றவங்கள பேச விட மாட்டார். மற்றவங்க ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா உடனே NoseCut பண்ணுற மாதிரி ஆஃப் பண்ணி வச்சுருவார். ஸோ எனக்கும் அப்படி தான் தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கு எப்படியோ எனக்கு தெரியல. உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆங்கரை கழுவி ஊற்றலாம், அதுக்கப்புறம் வந்து போட்டியாளர்களை கழுவி ஊற்றலாம். ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க.
ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஹவுஸ்மேட்ஸை வந்து யாரையும் பேச விடாமல் இவரே எல்லாத்தையும் பேசியிருக்கிறதாகவும், அவங்க ஏதாவது கருத்து தெரிவித்தாக்கா NoseCut பண்ணுற மாதிரி பேசுகிற மாதிரியும் இயக்குனர் பிரவீன் காந்தி அவர்கள் வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறாங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் பர்ச்சேசிங் முடிச்சிட்டிங்களா? ஸோ உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்கணும், வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அதாவது இயக்குனர் பிரவீன் காந்தி அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, பிக் பாஸ் ஆங்கரிங் பண்ணுற விஜய் சேதுபதி அவர்கள் வந்து போட்டியாளர்களை பேச விட மாட்டேங்கிறாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன? அதாவது ஏதாவது கருத்து தெரிவித்தாலும் NoseCut பண்ணுற பண்ணுற மாதிரி பண்ணுறான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கப்பா. ஸோ உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க.
ஸோ அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஸோ எல்லாருக்கும் பர்ச்சேசிங்லாம் எப்படி போயிருக்கு, தீபாவளி எப்படி போயிட்டுருக்கு, எத்தனை பேருக்கு தீபாவளிக்கு போனஸ் கொடுத்துருக்காங்க அவங்க ஆஃபீஸில்? ஸோ ஜாலியாக பேசலாம். ஸோ உங்கள் கம்பெனியில் எவ்வளோ போனஸ் கொடுத்துருக்காங்க தீபாவளிக்கு? பண்ணலாம் நண்பர்களே. ஆ என்னது என்ன ஊரில்? ஆ ஸோ உங்களோட கருத்து. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்டில் பதிவு பண்ணலாம். ஸோ அனைவருக்கும் advance happy Deepavali. So Deepavali பர்ச்சேசிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு, எத்தனை பேர் போனஸ் வாங்கிட்டீங்க?
ஸோ என்ன வேணாலும் இருக்கட்டும், கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. வீடியோ பார்க்குறோம், வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அது நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம், ஜாலியாக பேசலாம்.
வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.